வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. ரேஷன் கார்டு என்பது இந்திய குடிமக்களின் ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாகும். இந்த அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே ரேஷன் கடைகளில் மளிகை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இந்த அடையாள ஆவணம் இல்லாவிட்டால் மலிவு விலையில் உங்களால் பொருட்களை வாங்க முடியாது. அது மட்டுமல்லாமல் ரேஷன் கார்டு இருந்தால் மட்டுமே அரசின் பல்வேறு திட்டங்களை பெற முடியும். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுக்கு ரேஷன் கார்டு வழங்கி பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. மத்திய மாநில அரசுகள் ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இந்நிலையில் இந்த பிபிஎல் ரேஷன் கார்டு மூலமாக கிடைக்கும் முக்கியமான ஐந்து திட்டங்களை பற்றி தற்போது பார்க்கலாம். ஆயுஷ்மான் பாரத் யோஜனா என்பது இந்திய மத்திய அரசின் மிகப்பெரிய மருத்துவ காப்பீட்டு திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் பிபிஎல் குடும்பங்கள் ஆயுஷ்மான் கார்டுகளை இலவசமாக பெறும் வசதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த அட்டை மூலம் ஏழை குடும்பம் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் வரை மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை பெறலாம். உங்களிடம் வெள்ளை ரேஷன் கார்டு இருந்தால் நீங்கள் ஆயுஷ்மான் பாரத் யோஜனாவுக்கு விண்ணப்பிக்கலாம். பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் இடம்பெற்றவுடன் நீங்கள் பலன்களை பெறலாம். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் பிபிஎல் குடும்பங்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புகள் மற்றும் இலவச எரிவாயு அடுப்பு வழங்கப்படுகிறது. மேலும் எரிவாயு நிரப்புவதற்கு அரசு மானியம் வழங்குகிறது. ரீஃபில் செய்தால் ரூபாய் முந்நூறு வரை மானியம் பெறலாம். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனாவின் மூன்றாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்கள் விரைவில் தொடங்கப்படும். இவற்றுக்கு விண்ணப்பித்தால் புதியவர்களுக்கு இலவச கேஸ் டேங்க் மற்றும் கேஸ் ஸ்டவ் வழங்கப்படும். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு வேண்டும் என்ற கனவு இருக்கும். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டுவதற்கு மத்திய அரசு நிதியுதவி வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பிபிஎல் குடும்பங்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை மானியம் கிடைக்கும். சமீபத்தில் இத்திட்டத்தின் கீழ் மூணு கோடி புதிய குடும்பங்கள் பயன்பெறும் அறிவிப்பை அரசு வெளியிட்டுள்ளது. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா. கைவினை கலைஞர்களின் நலனுக்காக மத்திய அரசு பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு மற்றும் பயிற்சி மற்றும் மூணு லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. மேலும் கருவிகள் கருவிகள் வாங்க பதினைந்தாயிரம் வரை நிதியுதவி வழங்கப்படுகிறது. மேலும் பயிற்சியின் போது நாள் ஒன்றுக்கு ஐநூறு வீதம் பணம் கொடுத்து வருகின்றன. பயிற்சி ஐந்து முதல் ஏழு நாட்கள் டிஜிட்டல் வடிவில் அமைக்கப்படுகிறது. Antyodaya Anna Yojana. B P L ration card வைத்திருப்பவர்களுக்கு அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் கிடைக்கும். கொரோனா காலத்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு அரசு நீட்டித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகளில் கோதுமை, அரிசி, சர்க்கரை, மண்ணெண்ணெய் ஆகியவற்றை இலவசமாக பெறலாம். இது போன்ற பல திட்டங்கள் உள்ளன. இவை அனைத்தையும் மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் விண்ணப்பித்து பெறலாம். இது எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிட்டு ஸோ இந்த கலைஞர் ஆயிரம் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் அதற்கான விண்ணப்பம் விண்ணப்பங்கள் கூடிய சீக்கிரம் கொடுப்பாங்க. நிறைய குடும்பங்கள் புதுசாக ரேஷன் கார்டு வாங்கியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்குனா விண்ணப்பிக்கிறதுக்கு சிறப்பு வாய்ப்புகள் கொடுக்கப்படும் கூடிய விரைவில்.